அட என்னய்யா இது, வழக்கம் போல இந்தியா கிட்ட தானே வந்து திணறுவீங்க, இன்னைக்கு என்ன இந்தியன் பிளேயர்ஸ் அதிகமா இருக்கிற அமெரிக்கா கிட்ட இப்படி திணறீங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தானோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் யுஎஸ்ஏக்கும் நடக்கிற மேட்ச்ல யுஎஸ்ஏ தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இன்னைக்கு பாகிஸ்தான் பேட்டிங்ல அதிரடி காட்ட போறாங்க, பாபர் அசாம் ரிஸ்வான் ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிங்க. ரிஸ்வான் வந்து மனுஷன் ஒரு சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சாரு. ஆனா ரெண்டாவது ஓவர்ல நடைய கட்டிட்டாரு. ரிஸ்வானோட விக்கெட்டை முக்கியமா எடுக்கிறதுக்கு காரணம் ஸ்டீவன் டெய்லரோட கேட்ச் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒத்த கையில வேற லெவல் கேட்சை பிடிச்சி அசத்திட்டாரு. சரி, இவர் தான் அவுட் ஆனாரு, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்லா விளையாடுவாங்கன்னு பார்த்தா உஸ்மான் கானு, ஃபக்கர் ஜமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால பாகிஸ்தான் வந்து 26 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளோதான் போச்சு, இனிமேல் எங்க பாகிஸ்தான் மீண்டு வர போறாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க பாபர் அசாமும் சதாப் கானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அது பாபர் அசாம் கூட பொறுமையா தாங்க வந்து விளையாண்டாரு. ஆனா சதாப் கான் இருந்துகிட்டு நான் எப்படி அதிரடி காட்டுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும், சதாப் கான் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாரு, எப்படியும் பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்படி இருக்கும்போது தான் நல்லா விளையாண்டுட்டு இருந்த சதாப் கான் வந்து ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாருங்க. அதே ஓவர்ல அசாம் கானும் வந்து பாத்தீங்கன்னா வந்தவொடனே டக் அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் பாபர் அசாம் மேலதாங்க வந்துருந்துச்சு. பாபர் அசாம் எப்படியாவது வந்து கடைசி வரைக்கும் நின்று நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல வந்து எல்பிடபிள்யூ முறையில வந்து அவுட் ஆயிட்டாரு. பாபர் அசாம் அவுட் ஆனவனே இனிமேல் யாருப்பா விளையாட போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஷாஹின் சாஃப்ரித் இருந்துகிட்டு நான் பவுலிங்ல மட்டும் பட்டையை கிளப்ப மாட்டேன்ப்பா, நான் பேட்டிங்லேயே முடிஞ்ச அளவுக்கு என்னால கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் 2 6 ஒரு 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இதனால பாகிஸ்தான் இன்னைக்கு 20 ஓவர் முடிவுல 159 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு டீசென்டான டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், என்னம்மா இது, இதை போய் டீசென்டான டார்கெட்னு சொல்றீங்க, இந்த T20 world கப்ல அவங்க அவங்க 100 ரன் அடிக்கிறதுக்கே இப்படி திணறிட்டு இருக்காங்க, இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் 159 ரன் வந்து எடுத்திருக்காங்களே, இது ஒரு பெரிய டார்கெட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொல்லலாம். இந்த மேட்ச் வந்து வேற ஏதாவது பிச்சில் நடந்தா பரவாயில்லைங்க. இந்த மேட்ச் எங்க நடக்குது? தலாஸ் பிச்சில் வந்து நடக்குது. தலாஸ் பிச்சில் வந்து ஆல்ரெடி யூஎஸ்ஏவும் கனடா வந்து மோதுனாங்க. அந்த மேட்ச்ல வந்து கனடா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 194 ரன் வந்து எடுத்தாங்க. அதை வந்து பார்த்தோன்னு நம்ம என்ன நினைச்சோம், இது பெரிய டார்கெட் பா, இதெல்லாம் யூஎஸ்ஏ சேஸ் பண்ணுவாங்களான்னு நினைச்சோம். ஆனா அந்த 194 ரன்னையே யூஎஸ்ஏ அசால்ட்டா சேஸ் பண்ணி அந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கோரை வந்து அமெரிக்கா ஈஸியா சேஸ் பண்ணி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால பாகிஸ்தான் இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்தா மட்டும்தாங்க வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. ஏன்னா இந்த மேட்சை வின் பண்ணி T20 world கப்பை வெற்றியோட தொடங்கினாதான் அடுத்து இந்தியா கூட விளையாடும் போது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். இதே இந்த மேட்ச் தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாக வந்து போயிடும். அதனால எப்படியாவது பாகிஸ்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண தான் வந்து பார்ப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் பாகிஸ்தான் வந்து என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட பேட்டிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.